அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நான் புலையூரான் டினேஸ். இன்றைக்கு பெருவெள்ளமும் வெள்ளாமையும் என்ற தலைப்பில் ஒரு என்னால் புனையப்பட்ட ஒரு கவிதை ஒன்று. அடிச்சது மழை வந்து அஞ்சாறு நாளாய், புடிச்சது பெருவெள்ளம் புயலே நீ கேளாய். மறைஞ்சது நீர் வந்து வளவுக்கு மேலால, மறைஞ்சது நிலமெல்லாம் நீருக்கு கீழால. அடிச்சது மழை வந்து அஞ்சாறு நாளாய், புடிச்சது பெருவெள்ளம் புயலே நீ கேளாய். நிறைஞ்சது நீர் வந்து வளவுக்கு மேலால, மறைஞ்சது நிலமெல்லாம் நீருக்கு கீழால. கருவுல சுமந்த உள்ள பட்டினியா கிடக்குமெண்டு தெருவில் கிடந்த 2 ஏக்கர் வயலுக்குள்ள 20,000 கொடுத்து 2 மூடை நெல் வாங்கி கடன்பட்டு உழவடிச்சு கண்முழிச்சு வயலை செஞ்சேன். என்னடா உலகம் இது, கடவுளுக்கும் பொறுக்கலடாப்பா கதிகலங்க வைத்து விட்டான். கருவுல சுமந்த உள்ள பட்டினியா கிடக்குமெண்டு தெருவில் கிடந்த 2 ஏக்கர் வயலுக்குள்ள 20,000 கொடுத்து 2 மூடை நெல் வாங்கி கடன்பட்டு உழவடிச்சு கண்முழிச்சு வயலை செஞ்சேன். என்னடா உலகம் இது, கடவுளுக்கும் பொறுக்கலடாப்பா கதிகலங்க வைத்து விட்டான். குஞ்சிப்பயிர் தலைகாட்ட நஞ்செண்ணெய் வாங்கி அடிச்சு மானியமா கொடுத்த பச்சைவேக்கு பசலையில கொஞ்சத்தை சோர்ந்தெடுத்து மணிமணியா தெரிஞ்செடுத்து நடுக்கட்டால போய் நாலு பக்கம் விதைச்சொல்லிய நாசமா போன மழை 4 நாளா அண்டைக்குத்தான் பெய்யணுமா. குஞ்சிப்பயிர் தலைகாட்ட நஞ்செண்ணெய் வாங்கி அடிச்சு மானியமா கொடுத்த பச்சைவேக்கு பசலையில கொஞ்சத்தை சோர்ந்தெடுத்து மணிமணியா தெரிஞ்செடுத்து நடுக்கட்டால போய் நாலு பக்கமும் விதைச்சொல்லிய நாசமா போன மழை 4 நாளாய் அண்டைக்குத்தான் பெய்யணுமா. கரடிர முகம் போல வானமெல்லாம் கருகருக்க இரடி விழுந்தடிச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்து தொரடி கதவன்று சொல்லி வாயெடுக்க முதலே முழங்காலுக்கு மேல முக்காவாசி நனைஞ்சு போச்சு. கரடிர முகம் போல வானமெல்லாம் கருகருக்க இரடி விழுந்தடிச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்து தொரடி கதவன்று சொல்லி வாயெடுக்க முதலே முழங்காலுக்கு மேல முக்காவாசி நனைஞ்சு போச்சு. வளவுக்க தண்ணி வந்து வாசலெல்லாம் வழிஞ்சோட வாசலில முட்டுக்கண் வலை வீசி திரளி மீன் புடிச்செடுத்து வெள்ளத்தில் அதை கழுவி மேசையில் அடுப்பு மூட்டி புளிமாங்காய் அரிஞ்சு போட்டு சொதி வச்ச ஆட்களும் பலருண்டு. வளவுக்க தண்ணி வந்து வாசலெல்லாம் வழிஞ்சோட வாசலில முட்டுக்கண் வலை வீசி திரளி மீன் புடிச்செடுத்து வெள்ளத்தில் அதை கழுவி மேசையில் அடுப்பு மூட்டி புளிமாங்காய் அரிஞ்சு போட்டு சொதி வச்ச ஆட்களும் பலருண்டு.
எம்பிமார் அடிச்ச கொங்கிரீட் ரோட்டுல கம்பி மட்டும் கரல் புடிச்சு கலர் வேறாய் தெரிஞ்சது. தம்பிமார் கொஞ்ச பேர் அதை புடிச்சு முகநூலில் முசுப்பாத்தி பண்ணுதுகள். எம்பிமார் அடிச்ச கொங்கிரீட் ரோட்டுல கம்பி மட்டும் கரல் புடிச்சு கலர் வேறாய் தெரிஞ்சது. தம்பிமார் கொஞ்ச பேர் அதை படம் புடிச்சு முகநூலில் முசுப்பாத்தி பண்ணுதுகள். உன்னிச்ச குள தண்ணிக்கு எங்கட ஊரெண்டா சரியான ஓர் விருப்பம். வான்கதவு திறந்தவுடனே வெள்ளம் ஒரு இடமும் தங்கி இளைப்பாறாமல் எங்கட வாசலுக்கு டக்கண்டு ஓடி வரும். உன்னிச்ச குளத்து கோல்டன் மீனும் எங்கட வீட்டு வாசலில் இரை தேடி மேஞ்சி திரியும். உன்னிச்ச குள தண்ணிக்கு எங்கட ஊரெண்டா சரியான ஓர் விருப்பம். உன்னிச்சையில வான்கதவு திறந்தவுடனே வெள்ளம் ஒரு இடமும் தங்கி இளைப்பாறாமல் எங்கட வாசலுக்கு டக்கண்டு ஓடி வரும். உன்னிச்ச குளத்து கோல்டன் மீனும் எங்கட வீட்டு வாசலில் இரை தேடி மேஞ்சி திரியும். சுட்டெரிக்கும் சூரியன் கூட 5 நாளாய் குளிர் பிடிச்சு எழும்பவில்லை. எங்கடா இந்த சூரியன் என்று இரவிலும் வானம் பார்க்க பலர் தயங்கவில்லை. நல்ல வேளை கரண்ட் மட்டும் இருந்திருந்தால் கன இடத்த கடும் புழக்கம் நடந்திருக்கும். சுட்டெரிக்கும் சூரியன் கூட 5 நாளாய் குளிர் பிடிச்சு எழும்பவில்லை. எங்கடா இந்த சூரியன் என்று இரவிலும் வானம் பார்க்க பலர் தயங்கவில்லை. நல்ல வேளை கரண்ட் மட்டும் போயிருந்தால் கன இடத்த கடும் புழக்கம் நடந்திருக்கும். மழை விட்ட கையோட முதலைமடு பிள்ளையார மனசுக்குள்ள நினைச்சு கொண்டு கன்னங்குடா கண்ணகிக்கு நேத்தியொண்டும் நேர்ந்து புட்டு கட்டக்காட்டு காளி கோயிலை தாண்டி வாழைக்கால பக்கம் சைக்கிளை திருப்பினேன் வயல் பக்கம் போவோமெண்டு. மழை விட்ட கையோட முதலைமடு பிள்ளையார மனசுக்குள்ள நினைச்சு கொண்டு கன்னங்குடா கண்ணகிக்கு நேத்தியொண்டும் நேர்ந்து புட்டு கட்டக்காட்டு காளி கோயிலை தாண்டி வாழைக்கால பக்கம் சைக்கிளை திருப்பினேன் வயல் பக்கம் போவோமெண்டு. வயலுக்க போனதும் என் வாய் வயிறெல்லாம் எரிஞ்சு போச்சு. வயலுக்க முளைச்சு நின்ற பயிரையும் காணல்ல, கடம்பட்டு கவுண்டி போட்டு கட்டின வரம்பு கட்டையும் காணல்ல. குடல பருவ வேளாண்மையெல்லாம் குடல் வேறு கதிர் வேறாய் அங்கங்கே சிதறி கிடந்தது. குடலை பருவ வேளாண்மை எல்லாம் குடல் வேறு கதிர் வேறாய் அங்கே சிதறி கிடக்கின்றது. வயலுக்க போனதும் என் வாய் வயிறெல்லாம் எரிஞ்சு போச்சு. வயலுக்க முளைச்சு நின்ற பயிரையும் காணல்ல, கடம்பட்டு கவுண்டி போட்டு கட்டின வரம்பு கட்டையும் காணல்ல. குடலப்பருவ வேளாண்மை எல்லாம் குடல் வேறு கதிர் வேறாய் அங்கங்கே சிதறி கிடக்கின்றது.